வணக்கம் மக்களே, welcome to மரக்கரண்டியும் மண்சட்டியும் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குண்டூர் ஸ்டைல் கோவக்காய் வறுவல். கோவக்காவை எடுத்து நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கங்க. நான் நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போது கொடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு முதல் தாளிச்சிடலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டை தட்டி அதுலேயும் ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ நம்ம நறுக்கி அரிஞ்சு வச்சுருக்கிற கோவக்காவை சேர்த்துக்கலாம். இது கோவக்காய் கொஞ்சம் வதங்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால் கொஞ்சம் மிதமான தீயிலே வதக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கோவக்காய் வதக்கிட்டே இருங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்துட்ட பிறகு இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். கோவக்காய் வதங்குற நேரத்தில் இதுக்கு பொடி தயாரிச்சிடலாங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த காஞ்ச மிளகாய் ரொம்ப காரன்றதுனால ரெண்டு எடுத்திருக்கேங்க. உங்கள் காஞ்ச மிளகாய் காரம் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் நாலஞ்சு கூட எடுத்துக்கலாம். இது எந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கணுமோ வாசமும் கலரும் மாறி வரணும். வந்துட்டோம் நம்ம மிக்சியில் போட்டு இதை பொடிச்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பொடினா நம்ம இட்லி பொடி அளவுக்கு நம்மளுக்கு கொர கொரன்னு அரைச்சா போதும். ரொம்ப கொர கொரனோ ரொம்ப பவுடராக அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம இந்த சைடில் வதக்கி வச்சுருந்துருக்கோம் பாருங்கள் கோவக்காய், அதில் நம்மளுக்கு தேவையான பொடியை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கணும்னா குண்டூர் ஸ்டைல் கோவக்காய் வறுவல் தயாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் நம்ம வேற ஒரு நல்ல ரெசிபியில் வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.